அப்புறம் தேர்ட் கான்செப்ட் என்ன? இது வந்து ரொம்ப முக்கியமானது. பக்தி வளர்க்கிறது ஒரு பக்கம், பிள்ளைகள் நம்மளை கவனிக்கிறாங்கங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை தான் பிள்ளைகள் பண்ணுவாங்க. காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் அட்வைஸ்லாம் பண்ண முடியாது, அப்படி பண்ணு இப்படி பண்ணு. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்ட்லி ஒரு இதில் வந்து நடந்துச்சு. அதாவது ஒரு ஃபங்க்ஷனில் வந்து என் பொண்ணு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு போயிருந்தா, சேம் ஏஜ் பொண்ணு இன்னொரு பொண்ணு வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு நார்மல் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் போட்டிருந்தா. அப்போ என் பொண்ணு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போயிட்டு வந்தோடனே எல்லாருமே அப்ரிஷியேட் வந்து பண்ணாங்க. அப்போ அதில் வந்து அந்த பொண்ணு வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஒருத்தவங்க சொல்கிற பட்சத்தில், இப்போ நான் அதை சொன்னேன், அவங்க அம்மாவே வந்து சாரி கட்டலைல, அவங்களே வந்து இதுதானே போட்டிருந்தாங்க சுடிதார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பொண்ணும் அதை தானே பாப்பான்ட்டு. ஸோ அவங்களும் அந்த பாயிண்ட் சொன்னாங்க. ஆக்சுவலாக ஆமாம் கரெக்டு தான், அந்த பொண்ணே அந்த பாயிண்ட் தான் சொன்னா, அம்மாவே வந்து ட்ரெடிஷ்னல் போடலைல்ல அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்டு. நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் பிள்ளைகள் ஃபாலோ பண்ணணும். நம்ம ஒரு விஷயம் பண்ணாமல் பிள்ளைகளுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணவே முடியாது. ஸோ நம்மளை ஒவ்வொரு விஷயமும் அப்சர்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கேன், நம்மளுடைய பிரதிபலிப்பு தான் நம்ம பிள்ளைகள். ஸோ நம்ம தப்பே பண்ணாலும் அதையும் பிள்ளைகள் ஃபாலோ பண்ணுவாங்க, அது நம்ம கவனிக்கணும். அதனால வந்து இப்போ இந்த பக்தி விஷயத்துல வந்து என்ன ஒரு விஷயம் நம்ம கரெக்டாக பிள்ளைகள் ஃபாலோ பண்ணுவாங்கங்கிற அசம்ஷனில் வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். நம்ம பிள்ளைகள் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க, அப்போ நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் பக்தியை. அதுவும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்? இந்த சாமி என்ன பண்ணிச்சு, இவ்வளோ சாமி கும்பிட்டேன், இந்த சாமி ஒன்றுமே பண்ணலை இப்படின்னு சொன்னால், அதுவும் பிள்ளைகள் முன்னால் சொன்னால் அதே தாட்டு தான் பிள்ளைகளுக்கு வரும். நம்ம அந்த பாயிண்ட் அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறது, அந்த வார்த்தைகள், நம்ம பேசுகிற வார்த்தைகளை பிள்ளை கவனிக்குது, அது ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு வந்து. அப்போ ஈவன் வந்து நான் அந்த ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடினான்னு நான் சொன்னேன்ல, வர்ஷிதாங்கிற பொண்ணு வந்து, அவளுக்கு வெரி ரீசெண்ட்லி தீபாவளி நேரம் இப்போ ஏதோ இந்த கிட்டார் வெடி கிட்டார் வெடிங்கிறாங்க, இந்த கிட்டார் வெடி இது பண்ணல கையெல்லாம் அந்த பொண்ணுக்கு வந்து தீ இதாயிடுச்சு, பொத்துட்டு போல இருக்கு அது வெடிச்சதுல வந்து. ஸோ அவங்க அம்மாட்ட நான் பேசும்போது அவங்க அம்மா சொன்னது வந்து, பாபா தான் என் பிள்ளைய காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் கூட நல்லா அன்னைக்கு அந்த பொண்ணு டான்ஸ்லாம் ஆடினாலே எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நான் கூட யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த அவங்க பேசுனது பாபா எப்படி வந்து ஏதோ ஒரு பிள்ளைய காப்பாற்றினதாக ஒரு கதை உண்டு இல்லை, தீயில விழாம, அப்படி என் பிள்ளைய பாபா தான் காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி சொல்லி நீ அம்மா விஷ்ணு சகஸ்ரநாமமும் படிமா உனக்கு நல்லா சரியாயிரும்னு அந்த பொண்ணு ஏற்கனவே படிக்கணும்னு சொல்லிட்டு இருந்த பொண்ணு அந்த இதில் திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா போல இருக்கு. அப்போ இப்படி தான் நம்ம பாசிட்டிவாக பிள்ளைகளுக்கு வந்து சொல்லணும். ஒரு பிரச்சனை வர்ற நேரம் பாசிட்டிவாக சொல்கிற பட்சத்தில் தான் அந்த பிள்ளைகள் மனசில் அது பதியும். ஓகே, நம்ம இதுலேயும் காப்பாற்றப்பட்டிருக்கோம், அப்போ அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து பகவான் தான் காப்பாற்றிருக்காங்க, பாபா தான் காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். இப்போ என் பொண்ணுலாம் கூட ஒரு தடவை ஃபுட்பால் மேட்ச்லாம் விளையாடுறதுக்கு போயிருந்தப்போ ஏதோ செகண்ட் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். என் பொண்ணுலாம் சொன்னா, அம்மா நான் பாபாவை கும்பிட்டேன், எனக்கு வரவே இல்லையே, பாபா எனக்கு ஃபஸ்ட்டே வர வைக்கலையே எங்கள் டீமை அப்படின்னு வந்து அவ சொன்னான். இது என்ன பாபாவை கும்பிட்டா எல்லாரும் ஃபஸ்ட்டு வரணுன்ட்டு இருக்கா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பாபாவை கும்பிட்டுட்டு போனனால உங்களுக்கு அந்த அன்னைக்கு அ அன்னையோடைய கேம் நல்லா விளையாண்டுருப்பீங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு அடிபடாமல் காப்பாற்றி இருக்காருல, அதை தான் யோசிக்கணும். பாபா கும்பிட்டாச்சுன்னா உடனே எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரணும், தோக்கவே மாட்டாங்க அப்படி அர்த்தம் கிடையாது. அவரும் உங்களுக்குள்ள அந்த தைரியத்தை கொடுப்பாரு அப்படின்றது நான் சொன்னேன். ஸோ அப்படி சில விஷயங்கள் வந்து நம்ம பாசிட்டிவாக தான் வந்து இது பண்ண பார்க்கணுமே தவிர சாமியை கும்பிட்றதுனால பிரயோஜனம் இல்லை இந்த பாயிண்ட் வரக்கூடாது. ஏன்னா பக்திங்கிறது நம்ம தேவைக்கு கிடையாது. பக்திங்கிறது அதை தான் நான் வந்து சொல்ல வர்றது. எனிலா பக்தி எதுக்காக, அதுவும் சின்ன பிள்ளையிலேயே பக்தியை கொடுக்கணுமா அப்படின்னா, சின்ன பிள்ளையிலேயே நம்ம ஏபிசிடி சொல்லி கொடுக்குறக்காக இந்த காலத்துலலாம் ரெண்டரை வயசுல மூணு வயசுலேயே எல்கேஜி போயிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டரை வயசுலேயே ஸ்கூல்லாம் சேர்த்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சீக்கிரமே போட்டு விட்டுடுறாங்க இப்போல்லாம் ப்ரீ ஸ்கூலு அது இதுன்ட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம ஏபிசிடிஏவே பத்து வயசுல படிக்க வச்சா என்ன ஆகும்? அது வரைக்கும் நம்ம படிக்கவே வைக்காம பத்து வயசுல ஏபிசிடியை படிக்க வச்சா திணறதான் செய்யும், அப்படிதானே? அதுக்கப்புறம் இம்ப்ரூவ் ஆகி வர்றோம்னா அதே தான் பக்தியும். பக்தியையும் நம்ம சின்ன வயசுலேயே கொடுக்க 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 தான் அது அதனுடைய எஃபெக்ட் வந்து பிள்ளைகளுக்கு வந்து வரும். சின்ன வயசுல நம்ம மனசுல என்ன விஷயங்கள் பதியுதோ, என்ன விஷயங்கள் நம்ம பார்க்குறோமோ அதுதான் நம்மளுடைய எண்ணங்களா மாறும். ஆஹ் நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கை, அப்படிதானே? அது ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்கல்ல, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிம்பாங்கல்ல. அந்த எண்ணம், அது எப்படிப்பட்ட எண்ணம் நம்ம கிரியேட் பண்ணணும், அது சின்ன வயசுல நம்ம புகுத்துறதுல தான் இருக்கு. சின்ன வயசுல எப்படிப்பட்ட எண்ணங்கள் வருது? இப்போ எனக்கு எங்க அப்பா, நான் சொன்னேன்ல, சாமி கும்பிடும்போது பேசக்கூடாது, எல்லாரும் வந்து நிற்கணும். ஸோ அந்த ப்ரொசீஜரை இன்னைய வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போது சில விஷயங்கள் சின்ன வயசில் எனக்கு அது பதிஞ்சது. பக்தினா என்னங்கிறதுக்கு எனக்கு சின்ன வயசில் என்னுடைய எண்ணம் வந்து கண்ணப்ப நாயனார் கதை படித்தேன். அதுக்கப்புறம் நரசிம்மர் கதை, எனக்கு பிடிச்ச கதைகள் இந்த ரெண்டு. கண்ணப்ப நாயனார் தெரியும்ல, சிவலிங்கத்து மேலே காலை வச்சு கண்ணில் ரத்தம் வந்துடும், அவர் வந்து கறி வைப்பார், வாயில தண்ணி வச்சிருப்பார். இந்த கண்ணப்ப நாயனார் கதை உண்டு இல்லை. ஸோ அதில் வந்து கான்செப்ட் என்ன? அன்பு. மனசுல வந்து தூய்மையான அன்பு இருந்தால் அதை தான் வந்து பகவான் பார்ப்பாங்கங்கிறது அந்த கண்ணப்ப நாயனார் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டோரி. சின்ன வயசுலேயே எனக்கு பக்தினா கண்ணப்ப நாயனார் கதை தான் எனக்கு ஸ்டார்டிங்ல. அதே மாதிரி நரசிம்மர் ஸ்டோரி, பிரகலாதன் ஸ்டோரி எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதாவது எப்படி ஒரு நம்பிக்கை இருக்கணும்ட்டு என்ன வந்து பக்திங்கிற ஒரு கான்செப்ட்ல ஷேப் பண்ணது இந்த ரெண்டு கதைகள் தான். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நான் சின்ன வயசுல பக்தி இல்லை, இப்போதான் பக்தி, அப்படி கிடையாது. சின்ன வயசுல அதாவது அது நம்ம சைட்ல என்ன நினைக்கிறாங்கன்னா விபூதி பூசினாதான் பக்தி அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் விபூதி பூச மாட்டேன், ஸோ அதனால பக்தி இல்லைன்னுலாம் கிடையாது. என்னுடைய பக்தி வந்து அந்த சம்பிரதாய பக்தி இல்லாமல் எனக்கு எப்பவுமே வந்து ஒரு கடவுள் மேலே ஒரு அன்பு உண்டு. பட் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு வச்சுப்போம். ஆஹ் அதுதான் நான் சொல்றேன், அந்த கண்ணப்ப நாயனார் கதைலாம் எனக்கு சின்ன வயசுலேயே படிச்சனால தான் எனக்கு பதிஞ்சு போச்சு அதெல்லாம். அதே மாதிரி நம்பிக்கை எப்படி இருக்கணுங்கிறதுக்கு பிரகலாதன், இதெல்லாம் எனக்கு சின்ன வயசுலேயே எனக்கு உள்ள இன்பில்ட் இருந்துச்சு, இன்பில்ட் ஆயிடுச்சு. அது வந்து இப்போ அது தேவையான காலகட்டத்தில் அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கு நானும் அதை ஃபாலோ பண்றேன், அடுத்தவங்களுக்கு அதை வந்து நான் வந்து சொல்றேன். அது வந்து ஸோ நம்மளுடைய சின்ன வயசுல நம்ம மனசுல பதிகிற எண்ணங்கள் தான் ஆஹ் வாழ்க்கையா நம்மளுக்கு வந்து வாரும் மாறும். அதனால சின்ன பிள்ளையிலேயே நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு அது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் இந்த காலகட்டத்தில் எல்லாமே பிள்ளைகள் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் ஆகுறாங்க. இப்போ இந்த ராமகீதைன்ட்டு ஒரு புக் உண்டு, ராமருக்கு வசிஷ்டர் சொல்லியிருப்பாருன்னு வரும். அதுல வந்து ராமர் வந்து நம்ம மனசு எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு நிறைய சொல்லியிருப்பாரு. அதுல ஒரு ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் எழுதி வச்சிருந்தேன், அது புரியுங்கிறதுக்கு. அதாவது கட்டுப்படுத்த முடியாத மனித மனம் எப்படி காய்ந்த இலை காற்றால் அடித்து செல்லப்படுகிறதோ அப்படி விருப்பு வெறுப்பு என்று அலைப்பாய்கிறது. அதை யோசித்து பாருங்க, ஒரு காஞ்ச இலை காத்தடிச்சுன்னா அங்க பறக்கும், இங்க பறக்கும், இங்க பறக்கும். நம்ம மனசும் இப்ப அந்த காலத்துல அப்படிதான் இருக்கு, நம்ம பிள்ளைகள் மனசும் அப்படிதான் இருக்கு. ஆஹ் போ அங்க அங்க அது ஆசைப்படுவாங்க, அது இப்படி கிளம்பாங்க, எல்லாத்துலயும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்ட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிதானே பெரியவங்களும் அப்படிதான் இருக்காங்க. இது எபிசோட் சின்ன பிள்ளைங்கிறனால சின்ன பிள்ளையில வந்து எடுக்கேன். ஸோ அப்போ இதுக்கு என்ன பண்றது? மனசு கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்றது? பக்தி தான். பக்தி தான் இந்த காலத்துல ஒரே வழி. அந்த காலத்துலயும் இருந்துச்சு. அந்த காலத்துல பக்தியை வந்து கடவுள் மேல உள்ள அன்புக்கும் கடவுள் மேல செலுத்துற நன்றிக்காக தான் யூஸ் பண்ணாங்க.
இப்போ ராமர் சொல்கிற மாதிரி நம்ம மனசு எப்படி அலைப்பாயிர மனசாக இருக்குது. அது போக சீக்கிரத்தில் பிள்ளைகள் வந்து துவண்டு போயிடுறாங்க. நிறைய இப்போ சூசைட்ஸ் இந்த மாதிரிலாம் வருது இல்லை, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம சின்ன வயசுலேயே அந்த பக்தியை வந்து கொண்டு வராதது அது ஒரு முக்கிய காரணம். இந்த மாதிரி சூசைடு அட்டம்ப்ட்லாம் வந்து இல்லாமல் இருக்கணும்னா பக்தியை நீங்கள் வந்து பிள்ளைகள் மனசில் பதிய வச்சாச்சுன்னா உங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும். என் பொண்ணுலாம் கூட அந்த எக்ஸாம் டைம்லலாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு டென்த்தா எயித்து படிக்கும் போது தான் தெரில, ஒரு தடவைலாம் மேக்ஸ் எக்ஸாம் நினைக்கேன், ரொம்ப ஐயோ பயமாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப பயந்து போயெல்லாம் இருந்தா. அப்போ நான்லாம் வந்து சொன்னேன், ஏம்மா பாபாவை பார்த்துட்டு போ, உனக்கு எல்லாம் நல்லாயிருக்கும், நீ கோயில் போகிறதுக்கு முன்னாலன்ட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு டூ டைம்ஸ் வந்து நான் அவளுக்கு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னால் பக்கத்தில் உள்ள பாபா கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூவை வச்சுட்டு அவளை வந்து போக வச்சேன். அடுத்த தடவை என்ன ஆயிடுச்சு, அவளே அவள் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு அவளுக்கு ஒரு தைரியம் வந்துட்டு. இப்போ நான் வந்து வழியை தான் காமிக்கேன், பாபாவே அதுக்குள்ளதான் அவரே பண்ணிக்கிடுவார். இப்போ அங்கே போகிற பட்சத்தில் பாபாவே அவளுக்கு தேவையான அந்த ஒரு ரிலாக்ஸேஷனை அவரே கொடுத்துருவாரு. ஸோ இப்போல்லாம் அதுக்கப்புறம் வந்து அவள் பயப்படுறதில்ல, ஓகே நான் கோயிலுக்கு போயிட்டு போகணும். ஈவன் அவங்க ஸ்கூல்லேயே ஹனுமான் சாலிசா பாடுவாங்க போல, எல்லாம் டென்ஷனாக இருப்பாங்க எக்ஸாமுக்கு வந்து. ஸோ ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாரும் சேர்ந்து ஹனுமான் சாலிசாலாம் வந்து பாடுவாங்க போல இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் தானே. இப்போ நம்ம என்னதான் ஏமா பயப்படாத பயப்படாத பயப்படாதுன்னு சொன்னாலும் அந்த மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. இதே இது நம்ம வந்து கடவுளை வச்சு சொல்லும் போது சீக்கிரத்துல மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும். அதுக்கு தான் அந்த புராண கதைகள்லாம் சொல்கிறோம். சின்ன சின்ன வயசுல புராண கதைகள்லாம் பிள்ளைகளுக்கு தூங்கும்போது சின்ன பிள்ளைகள் சொல்லலாம், சொல்ல பழகணும். என் பொண்ணுக்கெல்லாம் வந்து எங்கள் அம்மா நிறைய கதைகள் வந்து என் பொண்ணுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கதை சொல்லி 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 அவள் என்னையும் எச்சரிப்பா, கதை சொல்லுங்க கதை சொல்லுங்கன்னு. ஸோ இப்போ நானும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் அவளுக்கு கதை சொல்ல ஆரம்பித்தேன். நிறைய நேரம் அவள் சின்ன வயசுலலாம், இப்போ ரீசெண்ட்லி கூட உடம்பு சரியில்லாமலாம் இருந்தானா அவளுக்கு வந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் சாங் போட்டு விடுவேன். ஸோ அப்படியே தூங்கின இது உண்டு, தூங்க முடியாமலே இருப்பான், அந்த சாங் போட்டோன்னு தூங்கிடுவா. சில நேரங்கள் வந்து கதைகள் சொல்லியிருப்பேன். சில நேரம்லாம் என்ன கதை சொன்னாலும் அவளுக்கு வந்து இதே அந்த மாதிரி இருக்காது. கடைசியில் ஒரு தடவை குருவாயூரப்பர் கதை சொன்னேன். அந்த குருவாயூரப்பர் கதை சொல்ல ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே தூங்கிட்டா. அதாவது அந்த உடம்பு சரியில்லாத நேரத்துல நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி புராண கதைகளோ சாமி பாட்டோ பாடும்போது எப்படியும் அந்த இடத்துல வந்து அந்த சாமியோடைய அருள் அந்த பிள்ளைகளுக்கும் வரும், அந்த பிள்ளைகளுக்கும் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு நம்பிக்கை வரும், ஓகே இவங்களால நம்மளுக்கு சரியாகுது ஸோ நம்ம வந்து இவங்களை பிடிச்சிக்கிடணும், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வர்ற நேரம் அந்த ஒரு நம்பிக்கையும் வந்து அவங்களுக்கு வந்து வரும். ஸோ நிறைய அவங்களுடைய அந்த பயம், இந்த பயம் தெளிகிறதுக்கு வந்து பக்தி தான் பெஸ்ட்டு நான் வந்து சொல்லுவேன். இந்த காலகட்டத்துக்கு பிள்ளைகள் எல்லாத்துக்கும் பயப்படுறதுக்கு இதுக்கு பெஸ்ட்டு இது வந்து பக்தி. அதுலேயும் நீங்கள் பாபாவை பிடிச்சிக்கிட சொல்லியாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு குரு கான்செப்ட் சொல்லணும். பக்தியில் வந்து அது குருவையும் சொல்லணும். வாழ்க்கையில் அவங்களுக்கு எப்படி ஒரு டீச்சர் ஏபிசிடி சொல்லி கொடுக்குறதுக்கு தேவைப்படுதோ, நம்மளுக்கு நம்ம மட்டும் குருவா பிள்ளைகளுக்கு இருக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. அதுக்கு நம்மளுக்கு குரு வந்து பாபாவை குருவா வச்சுக்கிட்ட சொன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பாபாவை நம்ம மக்களுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ற பட்சத்துல எல்லா கடவுளும் எல்லா குருமார்களும், ஈவன் மகா பெரியவா, ஐயா வைகுண்டர், எத்தனை குருமார்கள் எடுத்தாலும் எல்லாருடைய அரவணைப்பும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம் நான் சொல்லுவேன். ஸோ பாபா ஒரு ஆளை பிடிச்சா போதும், எல்லாருமே நம்மளை அரவணைக்க வந்துருவாங்கங்கிறது நான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல பார்த்தது. ஸோ ஸோ நான் பர்சனலி நான் எல்லாருக்கும் சொல்றது, பாபாவை பிள்ளைகளுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். பக்தி இப்போ நான் இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ராமம், லலிதா சகஸ்ராமம் என்னென்னலாம் பண்றதுக்கு நான் பண்றேன்னா அதுக்கு காரணம் பாபா தான். இன்னும் ஆஹ் முருகருடையது ஆஹ் சஷ்டி கவசம்லாம் நான் சின்ன வயசுல பண்ணதில்லை, அதெல்லாம் இப்பதான் எல்லாமே பாபாவை வச்சுதான் ஆஹ் எனக்கு ரிவர்ஸ்ல போகுது. இவ்வளோ காலமா பண்ணாத விஷயம் இல்லை. அவ்வளோ நாளா நான் பிசிக்ஸ் படிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோமே, இப்போ பக்தி படிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த காலத்துல விதை போட்டிருந்தாங்க, பக்திக்குள்ள விதை போட்டிருந்தாங்க. அது இப்பதான் மரமா வந்து அடுத்தவங்களுக்கு நானும் வந்து அதை அந்த ஒரு பழத்தை கொடுக்குறேன்னு வந்து சொல்லலாம். ஸோ பக்தி வந்து நம்மளுக்கு பயத்தை வந்து ஒழிக்கும், அப்புறம் தைரியத்தை வந்து கொடுக்கும். முக்கியமா உள்ளது ஒழுக்கம். பக்தி இருந்துச்சுன்னா சின்ன வயசுலேயே இது பண்ணோம்னா ஒழுக்கம். அதான் அந்த காலத்துலலாம் இது பண்ணா சாமி கண்ணை குத்தும், இப்படி பண்ணினா தப்பு பண்ணினா கண்ண சாமி கண்ணை குத்துலாம் வந்து சொல்லுவாங்கல்ல. ஸோ அதெல்லாம் எதுக்கு ஒரு ஒழுக்கம் வர்றதுக்கு தான். இப்போ ஒரு டிசிப்ளின் வரும் பிள்ளைகளுக்கு வந்து. பக்தினா ஒரு டிசிப்ளின் தானாலே வந்து வர ஆரம்பிச்சிடும். அடுத்தவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு தெரியும். பக்தி வந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்கு வந்து அன்பு கொடுக்கும், அன்பு செலுத்தணும், மதிப்பு கொடுக்கணுங்கிறதுலாம் அதெல்லாம் வந்து புரிய ஆரம்பிக்கும் பக்தி மனசுல இருக்கிற பட்சத்துல. முக்கியமா உள்ளது சமுதாயத்துக்கே வந்து ஹெல்ப்பா இருக்கும். நம்ம சின்ன பிள்ளையில பக்தி வளர்க்குற பட்சத்துல அந்த பிள்ளைகள் வளர வளர அவங்க வந்து சமுதாயத்துக்கே ஒரு பெரிய ஹெல்ப்பா இருப்பாங்க. இப்ப எனக்கெல்லாம் ஆஹ் மராட்டியில வந்து ஆரத்தி புக் நான் போட்டிருந்தேன், எங்க அம்பாளுக்குள்ள புக்கு வந்து. ஆனா எனக்கு மராட்டி பாட்டு அதுக்கு வந்து நீங்க நெட்லயே அந்த லைன்ஸ் கிடையாது, சில இதுக்கு தான் உண்டே தவிர சில இதுக்கு வந்து சில லிரிக்ஸ் வந்து நம்மளுக்கு கூகுள்லேயே எங்களுக்கு வந்து கிடைக்கல. அப்போது எனக்கு வந்து ஒரு பொண்ணு, டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு, என் என் பொண்ணுடைய ஃப்ரெண்டு, டென்த் ஸ்டாண்டர்ட் தான் அந்த நேரம் படித்தா, மராட்டி பொண்ணு. அவள் எனக்கு அந்த ஆடியோவை வந்து கேட்டு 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 காதில் கேட்டு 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 எனக்கு அந்த ஃபுல் சாங் எழுதி கொடுத்தா. இப்போ நான் வந்து அந்த புக்கு போட்டு அன்னைக்கு கூட ஒருத்தங்க வந்து ஆர்த்தி புக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு கிடச்சிதான்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நாங்கள் தான் வந்து அதை போடவே செஞ்சோம் அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. அப்போவும் நான் அந்த நேரம் அந்த பொண்ணுக்கு தான் நான் மனசில் வந்து thanks பண்ணேன். அந்த பொண்ணு அன்னைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா இன்னைக்கு இது எனக்கு நடந்திருக்கவே நடந்திருக்காது. எத்தனையோ பேருக்கு அந்த ஆர்த்தி புக்கு இன்னைக்கு வந்து அவங்க கையில் போகுது, அந்த அம்பாள் கோயிலுக்கு வர்றவங்க கையில் போயிருக்கு. அதுக்கு அந்த பொண்ணு அன்னைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணது தான். அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த சின்ன பிள்ளைகளுக்கு பக்தி கொடுக்கறது வந்து, பக்தியை நம்ம ஸ்டார்ட் பண்ணி விடுறது சமுதாயத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து ஹெல்ப்பாக இருக்கும். இப்படி பக்தினால நிறைய விஷயங்கள் வந்து இருக்குங்கிறது புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பக்தி ஆற்றுப்படைய நீங்கள் வந்து இன்னையிலேருந்தே உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. பக்தி ஆற்றுப்படைக்கு ஒன்பது வகையான பக்தி இருக்குது. ஏதாவது ஒன்று எடுங்க, பிள்ளைகள்கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. முதல்ல டைம் மேனேஜ்மெண்ட் பிள்ளைகளுக்கு, அதை பக்தி ஒரு பக்கம் இருக்கட்டும், டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லி கொடுக்கணும். இதுக்கு இந்த நேரத்துக்கு இதை ஒதுக்கணும் பக்திக்குனாலும். இப்போ எனக்கே நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி நீங்கள் யூடியூப் பண்ணுறீங்க? எல்லாரும் நினச்சிக்கிறாங்க நான் புக் எழுதுறேன், யூடியூப் பண்ணுறேன்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதிலே உட்காந்துட்டு இருப்பேன், ஒரே பக்தியிலேயே உட்காந்துட்டு இருக்கேன். அப்படி கிடையாது. என் பிள்ளைகளுக்கே தெரியும் அந்த பேலன்சிங். அது கொஞ்சம் தமிழ்நாட்டில் கம்மின்ட்டே நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக பேலன்சிங், பக்தினா உடனே சாமியார் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்ம பிள்ளைகள் பக்தியாக இருக்கிறாங்கன்னா சாமியாராக இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. பக்தியாக இருக்காங்கன்னா அவங்க வாழ்க்கை பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறக்குள்ள தைரியம் அவங்கள்ட்ட வந்துட்டுன்னு அர்த்தம். எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கிற திறன் அவங்கள்ட்ட இருக்கும். சிரிக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். அதுக்கு இந்த பக்தி வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால் அதுலேயும் பாபாவை நீங்கள் வந்து பாபாவை குருவாக எடுத்து கடவுளாகவும் எடுத்து நீங்கள் வாங்க. பாபாவே உங்களுக்கு பக்தியையும் எப்படி வளர்க்கலாம்னு சொல்லி கொடுப்பாரு. இன்றைக்கி இந்த எபிசோடை எடுக்கிறதாவே இல்லை, பட் ஸ்டில் பாபா தான் வந்து சில்ட்ரன் ஸ்பெஷலாக போடணும்னு அவரே டிசைட் பண்ணிட்டாரு. இப்போ நான் அந்த நேரமே எடுக்கிறதா இருந்துச்சு டூ வீக்ஸ் பிஃபோரே. ஸோ அந்த நேரம் கேன்சல் ஆகி கேன்சல் ஆகி வந்துக்கிட்டே இருந்துச்சு, எடுக்கவே முடியல, போஸ்ட்போன் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. நான் கூட எதனால் இப்படி பாபா பண்ணுறாருன்னு யோசித்தேன், ஏதோ ஒரு காரணம் இருக்கு போல அப்படின்னு நினச்சேன். ஃபைனலி எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, மேபி பாபாவுக்கும் சின்ன பிள்ளைகள் பிடிக்கும், ஸோ சில்ற சின்ன பிள்ளைகளுக்குன்ட்டு ஸ்பெஷலாக போடணும்னு ஆசைப்படுறாரு போல அப்படிங்கிறது எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ எல்லா விஷயத்துலையுமே ஒரு நன்மை இருக்கும், அப்படிதானே? போஸ்ட்போன் ஆகிக்கிட்டே இருக்கிறதுல ஒரு நன்மைகள் வந்து இருக்கும். ஸோ அதுதான் எல்லாம் நன்மைக்கே. எங்கள் அப்பா சொல்கிற மாதிரி எல்லாம் நன்மைக்கேங்கிறது. இந்த கான்செப்டை சொன்னாலும் பக்தி தானாலே வரும் என்னை பொறுத்த வரைக்கும். சின்ன பிள்ளைகள் ஓம் சாய் சொல்லும் போது கூட எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். இதில் வந்து ஒரு சின்ன பையன் அவன் வந்து எல்லாரும் சொல்கிற பார்த்து அவனும் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய்ன்னு சொல்கிற ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருக்கான் ஆக்சுவலாக. ஸோ அது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அப்போ சின்ன வயசுலேயே அது ஒரு நல்ல வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளுக்கு என்றைக்கும் நல்ல வைப்ரேஷன் வந்து இருக்கும், அப்படி தானே? ஸோ அது சின்ன பிள்ளையிலேயே நம்ம அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி பழக்கணும். அந்த ஒரு நம்ம ஓம் சாய் சொல்கிறது பாருங்கள், என்ன அழகாக இனிமையாக இருக்கும்.
Sai Om Sai Om Sai Om Sai.
இப்படி நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க. அது போக நான் ஏற்கனவே நான் சொன்னேன், சின்ன பிள்ளைகள் அது பிள்ளைகளுக்கு வந்து ஒரு தூங்குற நேரத்தில், உடம்பு சரியில்லாத நேரத்துலலாம் கூட நீங்கள் கதைகள் சொல்லலான்ட்டு. சின்ன பிள்ளை அழுதா வந்து நான் கூட அந்த காலத்தில் சினிமா பாட்டு தான் பாடுவேன். இப்போ ரீசெண்ட்லி என் நாத்தனாருக்கு கூட பிள்ளை பிறந்திருந்து அவள் வந்து பையன் அழுறான்ட்டு என்ன அழகா ஒரு கணபதி பாட்டு பாடுறான். அதை அவள் பையன் அவ்வளோ பார்த்து வந்து ரசிப்பான். அதை பாருங்க, அந்த வீடியோ அவ்வளோ அழகாக க்யூட்டாக வந்து இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் இந்த வகையில் நம்ம வந்து பக்தியை வந்து கொண்டு வர்றது பிள்ளைகள் மனசில். ஸோ சின்ன வயசில் போடுற ஒரு சின்ன விதை தான் அது ஆலமரமாக வரும் நம்மளுக்கு. ஸோ அதனால் எப்போவுமே ஏற்கனவே நான் சொன்ன பாயிண்ட்டு, நம்ம சின்ன வயசில் நம்ம பார்க்குற விஷயங்களும் நம்ம நம்ம மனசில் பதிகிற விஷயங்கள் தான் நம்ம எண்ணங்களாக மாறும். ஸோ எண்ணம் தான் எண்ணம் போல் வாழ்க்கை. அப்போ நம்ம எண்ணம் கரெக்டாக இருக்கணும். அதனால எண்ணம் கரெக்டாக வரணும்னா பக்தி வரணும். ஸோ பக்தியாற்றுப்படை இன்றே தொடங்கட்டும் உங்கள் வீட்டில். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
विकटोत्कटसुन्दरदन्तिमुखं भुजगेन्द्रसुसर्पगदाभरणं गजनीलगजेन्द्रगणाधिपतिं प्रणतोऽस्मि विनायकहस्तिमुखम्.